போறியா? எங்க அப்பா போன் பண்ணி வர சொல்லிட்டா.
வீட்டுக்குள்ள போறேன்.
ஐயோ
ஐயோ,
ஐயோ, அடிக்காதீங்கம்மா, அம்மா, அடிக்காதீங்க.
உனக்காக தான் அடி வாங்குறேன்.
போறியா, அடி வாங்க போறியா இப்ப? எங்க அப்பா எனக்காக நீ எதுக்கு அடி வாங்குற?
உனக்காக தான் அடி வாங்குறேன். லவ்வர்ஸ் டே அன்னைக்கு அசிங்கப்படுத்துற பாத்தியா? விசாரிச்சு.
ஏய், இந்த பக்கம் வா. என்னடா இப்ப போக முடியுமா, முடியுமா, முடியாதா? ஏய் நில்லுடா, ஏய் நில்லுடா, டேய் டேய் நில்லுடா, டேய் டேய் நாயே. ஏய், வா. எவன்டா நீ? ஏன்டா போட்டுட்டு வம்பளுக்கு? வாடா வாடா, அடி புடிச்சிட்டமா இவனை? இவனை புடிச்சிட்டேன் நானு.
ஐயோ, விடுங்க, பைத்தியம் மாட்டேங்குது.
ஏய் பைத்தியம் என்ன பைத்தியம்? ஏன்டா என் பொண்ணு வம்பளுக்கு என்ன ஏன்டா தேவையில்லாம வம்பளுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் சம்பளம் கொடுத்துருவேன் நானு.
விட்டுருங்க. பைத்தியம் மாட்டிருக்கு இவன் எங்கேயோ.
மன்னிச்சிருங்கம்மா.
என்ன மன்னிக்கிற உன்னை? என்ன மன்னிக்கிற உன்னை?
ஐயோ, விடுங்கம்மா, பாவமா இருக்கு.
ஏய், என்ன பாவம்? அப்பெல்லாம் வேண்டாம். நான் இங்க நீ எந்த ஊரு? எதுக்கு தேவை என் பொண்ணு ரொம்ப சேலத்துல இருக்கு, இங்க வர ஈரோட்டுக்கு.
உங்க பொண்ணு பிடிச்சது.
என் பொண்ணை பிடிச்சா நீ வருவி எங்க வேணாலும்.
இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன்.
இன்ஸ்டாகிராம் பார்த்து எவன வந்து பேசுங்களாடா?
அப்புறம் ஏன் உங்க பொண்ணு இன்ஸ்டாகிராம் நடிக்க விடுற?
ஆ? அது பொண்ணு ஆசைப்பட்டு நடிக்குது. நீ ஏன்டா தேவை டார்ச்சர் பண்ண என் பொண்ணை?
உங்க பொண்ணு பாக்குறதுக்கு யார் எந்த ஆம்பளை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவானா? காதல் வரும், எல்லாத்துக்கும் ஆசைப்படுவான்.
ஆ, காதல் பண்ற நினைக்கிறதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இத பொண்ணு இத பொம்மையா?
சாலு,
என்னடா உனக்கு பிரச்சனை?
நீ என்ன
தயவு செஞ்சு ஓடிரு.
எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ல, என்ன போலீஸ் புடிச்சு கொடுக்கணும்.
இப்ப போறியா பெண்ணாங்கிற?
இல்ல, நான் போக மாட்டேன்.
தயவு செஞ்சு போயிரு, நல்லா இருக்காது அப்புறம் சொல்லிட்டேன். எங்க அப்பா வந்தாருன்னா அப்புறம் உன்னை தோலை உரிச்சிருவாரு, தெரியுமா?
தோலை உரிச்சாலும் பரவாயில்ல, உனக்காக தானே உண்மையான காதல்.
என்ன உனக்காக? என்ன உனக்காக? என்ன உனக்காக? என்ன உனக்காக?
அம்மா வேண்டாம், விட்டுருங்கம்மா, அடிக்காதீங்கம்மா.
ஏ கம்முனு. நான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவங்க அப்பாவும் இல்ல, நான் இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் இல்ல போ. என்ன ஆகும் பொண்ணு சொல்லு.
ஒன்னும் ஆகாதும்மா.
ஏன் ஒண்ணாகாதுன்னா?
நான் அப்படி அப்படி ஆள் இல்ல.
இடத்துக்கு போயிட்டுனா பொண்ணு.
நான் அப்படி அப்படி ஆள்.
நான் ஒரே பெண்ணை பெத்து ஆசையை வளர்த்துட்டு இருக்கேன் நான்.
அந்த ஒரு பெண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி.
அப்படிலாம் முடியாதுப்பா, முடியாது. போறியா? எங்க அப்பா போன் பண்ணி வர சொல்லிட்டா.
வீட்டுக்குள்ள போறேன்.
ஐயோ
ஐயோ,
ஐயோ, அடிக்காதீங்கம்மா, அம்மா, அடிக்காதீங்க அம்மா, அடிக்காதீங்க.
சாலு, நீ ஏதாவது என்ன புரிஞ்சுக்க. உனக்காக தான் அடி வாங்குறேன்.
போறியா, அடி வாங்க போறியா இப்ப? எங்க அப்பா எனக்காக நீ எதுக்கு அடி வாங்குற?
உனக்காக தான் அடி வாங்குறேன். லவ்வர்ஸ் டே அன்னைக்கு அசிங்கப்படுத்துற பாத்தியா? நான் உனக்காக தானே வந்தேன்.
உன்னை எத்தனை நம்பர்?
நான் பார்த்தேன்ல, இப்ப ஒரு வந்திருக்கேன்ல, என்னை விசாரிச்சு.
ஏய், இந்த பக்கம் வா. என்னடா இப்ப போக முடியுமா முடியாதாடா? நீ போக முடியுமா முடியாதா?
உன் பொண்ணை கையோட புடிச்சு கொண்டு நான் போறேன்.
என்ன கையோட புடிச்சு
அடி வாங்க போற, வழி போயிரு தயவு செஞ்சு.
என்ன கையோட புடிச்சு கொடுக்கணும் என் பொண்ணு?
இங்க பாருங்க, இது ரொம்ப தப்பு.
என்ன ரொம்ப தப்பு? தப்பு, தப்பு. என்ன ரொம்ப தப்பு? என்ன ரொம்ப தப்பு? போடா.
தயவு செஞ்சு போயிருடா.
இங்க பாரு,
இது நல்லதுக்கு இல்ல.
உன் வீட்டை விட்டு விட போறேன், உன் ஏரியா விட்டு போக மாட்டேன். உனக்காக அந்த மரத்தடியில காத்திருப்பேன், வந்துரு.
எதுக்கு?
நான் விட மாட்டேன் உன்னை.
உன்னை தோலை போட்டு வைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா ஃபோன் பண்ணி வர சொல்றேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஏய், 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 போறான். அம்மா, போயிட்டா.